அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோ பார்த்தலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாவ மன்னிப்பு தேடுவதுடைய அவசியமும் அதனுடைய பலனும் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூய்மையான முறையில் தாங்க இருக்கும். இதில் நான் மார்க் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டாட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சிறிய பெரிய பாவங்கள்ங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்காக வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த டாட்ஸ் எல்லாமே வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் இப்போ வந்துட்டு எரேஸ் ஆகிற மாதிரி தான். நம்மளுடைய தௌபா செய்யும்போது நம்மளுடைய பாவங்களும் மன்னிச்சு இறைவன் வந்துட்டு நம்மளை தூய்மையான முறையில் திரும்பவும் நம்ம உள்ளத்தை வந்துட்டு பரிசுத்தப்படுத்துகிறாங்க. ஏன்னா உள்ளங்களை புரட்டக்கூடியவன் இறைவன் மட்டும்தான். கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்களெல்லாம் மன்னிச்சு நம்மளுடைய உள்ளங்களை வந்துட்டு நேர்வழியின் பக்கம் புரட்டி விட அவனே போதுமானவனாக இருக்கான். அவன் தான் கிருபையாளன், அவன் மட்டும்தான் கருணையாளனாக இருக்கான், சரிங்களா? அதே மாதிரி தௌபாங்கிறத வந்துட்டு நம்மளுடைய தொழுகையில் மட்டும் கேட்கக்கூடாதுங்க. நம்மளுடைய லைஃப்பில் வந்துட்டு டே டு டே நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையிலுமே வந்துட்டு இறைவனிடத்தை தௌபா அதிகப்படியாக நம்ம துவா செஞ்சு வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்பெறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சொல்லாலோ செயலாலோ பிற கஷ்டப்படுத்தி இருந்தோம்னா அவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட அல்லாக்காக பொருத்தப்பட்டுக்கங்கிறது கண்டிப்பாக கேட்கணும்.